மாடு மேய்க்கச் சென்ற சீமான், மறித்து நின்ற காவல்துறை, தடையை உடைத்த தைரியம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானின் அண்மை கால நடவடிக்கைகள் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்து வருகிறது. அது குறித்து இந்த பதிவில் பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். அண்மையில் சீமான் நடத்திய கல் இறக்கும் போராட்டத்தில் கலந்து கொண்டு பனை மரம் ஏறியது அனைவரின் புருவத்தையும் உயர வைத்தது. வெறுமனே போராட்டம் என்ற பெயரில் பனை மரத்தின் கீழ் இருந்து கொண்டு பேசிவிட்டு சென்று விடாமல் பனை மரத்தின் மீது துணிச்சலுடன் ஏறியது அனைவருக்கும் வியப்பை ஏற்படுத்தியது. தடுப்பு கட்டைகள் வைத்து ஏறினார் என்றெல்லாம் சிலர் அப்போது ஏளனம் பேசினார்கள். ஆனால் அந்த ஏளனவாதிகளை ஏறச் சொல்லியிருந்தால் தொடை நடுக்கம் ஏற்பட்டு விடைபெற்று சென்றிருப்பார்கள். தானும் படுக்க மாட்டான், தள்ளியும் படுக்க மாட்டான் என்று கிராமங்களில் ஒரு பழமொழி சொல்வார்கள். அதுபோல சிலர் ஒரு வேலையை தானும் செய்ய மாட்டான், அடுத்தவனையும் செய்யவும் விட மாட்டான். இப்படி ஒரு கூட்டம். அந்த போராட்டத்திற்கு பிறகு மாடுகளின் உரிமைகளுக்காக மாடுகளை ஓரிடத்தில் கூட்டி வைத்து மாடுகளிடையே பேசினார். அப்போதும் ஏளனவாதிகளின் ஏளனம் தொடர்ந்த போதிலும் பொதுமக்களிடம் அந்த போராட்டத்துக்கு ஒரு வரவேற்பு இருக்கவே செய்தது. ஒரு காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தான் எலிக்கறி உண்ணும் போராட்டம், தூக்கு கயிறு போராட்டம், கடலில் இறங்கி போராட்டம் என்றெல்லாம் வித்தியாசமான போராட்டங்களை நடத்தினார். அப்போது சமூக ஊடகங்கள் பெரிதாக இல்லாத காரணத்தால் அந்த போராட்டங்கள் மக்களை சென்றடையவில்லை. ஆனால் நாளிதழ்களில் வரும் செய்திகளை வைத்து மக்களிடத்தில் அது மாதிரியான போராட்டங்கள் மக்களின் கவனத்தை ஈர்த்தது. அதுபோன்று வித்தியாசமான போராட்டங்களால் சீமான் ஈர்க்கப்படுகிறார். மாடு மேய்ப்பதை அரசு வேலையாக ஆக்கப்படும் என்ற அவருடைய கருத்தியலுக்கு வழக்கம்போல் ஏளனவாதிகள் ஏளனம் செய்தார்கள். பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் எங்கிருந்து வரும்? இதனுடைய உற்பத்தி பெருகுவதற்கு அடிப்படையாக அமைபவை மாடுகள்தான். அந்த மாடுகளை ஒழித்துவிட்டால் எங்கிருந்து இதையெல்லாம் வாங்குவீர்கள் என்ற எதிர்கேள்விக்கு ஏளனவாதிகளால் பதிலேதும் சொல்ல முடியாமல் வாய் மூடிக்கொண்டார்கள். பால் சார்ந்த பொருள்கள் மூலம் பல்லாயிரம் அந்நிய செலாவணியை ஈட்ட முடியும் போது அதை ஏன் அரசு வேலையாக ஆக்கக்கூடாது? மதுபான கடையில் மதுவை விற்பவன் அரசு ஊழியனாக இருக்கும்போது மாடு மேய்ப்பவன் ஏன் அரசு ஊழியனாக இருக்கக்கூடாது? சீமான் மாடு மேய்க்க சொல்கிறார், மருத்துவம் படிக்க வேண்டிய பிள்ளைகளை மாடு மேய்க்க சொல்லி மக்களை பின்னோக்கி இழுத்து செல்லுகிறார் என்றெல்லாம் பகுத்தறிவு படைப்புவாதிகள் பதறுகிறார்கள், கதறுகிறார்கள்.
ஆனால் மருத்துவம் படிக்க விரும்பும் ஒரு மாணவன் இங்கே மருத்துவம் படிக்க முடிகிறதா? நீட்டை இவர்களால் ஒழிக்க முடிந்ததா? தடையில்லாமல் மருத்துவம் படிப்பதற்கான வழிவகைகளை மாநில அரசு செய்து கொடுத்துள்ளதா என்பதையெல்லாம் அவர்கள் சிந்திக்காமல் போனதுதான் சோகத்திலும் பெருஞ்சோகம். மருத்துவன் ஆனாலும் மாடு மேய்ப்பவன் ஆனாலும் அதன் பின்னணியில் பொருளாதாரம் இருக்கிறது என்பதை உணர மறுக்கிறார்கள். மருத்துவம் படிப்பவன் மக்களுக்கு மருத்துவம் செய்து பொருளீட்டுகிறான். மாடு மேய்ப்பவன் பால்படு பொருள்கள் மூலம் பொருளீட்டுகிறான். ஆக என்னதான் படித்தாலும் படிக்காதிருந்தாலும் ஒரு மனிதனுக்கு தனது குடும்பத்தை காப்பாற்ற பொருளாதாரம் தேவைப்படுகிறது. அந்த பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெற வேண்டுமென்றால் எந்த தொழிலும் செய்யலாம். அனைவருமே மருத்துவராகிவிட முடியாது. அப்படி ஒருவேளை அனைவரும் மருத்துவராக வேண்டும் என்று முயன்றால் அதை நிறைவேற்ற அரசாங்கமும் முன்வராது. காரணம், அனைவரையும் மருத்துவராக்கக்கூடிய அடிப்படை கட்டமைப்பை அரசாங்கத்தால் உருவாக்கி தர முடியாது, தரவும் இயலாது. எனவே மாடு மேய்த்தல் அரசு வேலை என்பது சாத்தியமானதுதான். அதற்குள்ளும் மிகப்பெரிய பொருளாதாரம் இருக்கிறது. இதை எதிர்க்கும் அரசியல்வாதிகளுக்கும் அந்த உண்மை தெரியும். ஆனால் எல்லாமே இங்கு அரசியலாக்கப்படுகிறது. மாடுகளுக்கென்று மேய்ச்சல் நிலம் அந்த காலத்திலேயே அரசு ஒதுக்கி வைத்திருந்தது. அந்த நிலத்துக்கு பெயரே மேய்க்கால் புறம்போக்கு நிலம் என்பதாகும். ஊரில் உள்ள எல்லா ஆடு மாடுகளையும் அந்த நிலத்தில் மேய்ப்பார்கள். சுதந்திரம் வந்த பிறகு நம் அரசியல்வாதிகள் மேய்க்கால் புறம்போக்கு நிலங்களையெல்லாம் பட்டா போட்டு ரியல் எஸ்டேட் தொழில் செய்ய அனுமதி கொடுத்த காரணமும், அந்தந்த ஊரில் செல்வாக்கு பெற்ற மனிதர்கள் மேய்ச்சல் நிலங்களை பங்கு போட்டுக் கொண்ட காரணத்தாலும் மேய்ச்சல் நிலங்கள் குறைய தொடங்கியது. இப்படி நிலம் குறைந்த போது அருகில் உள்ள காடுகளில் ஆடு மாடுகளை மேய்க்க முயன்றனர். அதற்கு வனத்துறை அதிகாரிகள் எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். காடுகளை பாதுகாக்கிறோம் என்ற பெயரில் ஆடு மாடுகள் அங்கு சென்று மேய தடை விதித்தனர். அந்த தடையைத்தான் தேனி மாவட்டத்தில் சீமான் இன்று உடைத்தார். மாடு மேய்ப்பவனைப் போல் கையில் கம்புடன் மாடுகளை மலையேற்றி தானும் மலையேற முயன்றார். ஆனால் காவல்துறையினர் தடுப்புகளை போட்டு தடுக்க முயன்றனர். அந்த தடுப்புகளை தகர்த்துவிட்டு மாடுகளை மலையேற்றி தானும் மலையேறி காட்டினார். மனிதர்களின் உரிமைகள் பறிக்கப்படுவது போலவே மாடுகளின் உரிமைகளும் அரசியல்வாதிகளால் பறிக்கப்படுகிறது. ஒரு காலத்தில் சுதந்திரமாக மேய்ந்த மாடுகள் இப்போது கட்டுப்பாட்டுடன் மேய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இத்தனைக்கும் அரசிடம் கால்நடை பராமரிப்புத்துறை என்ற ஒன்று உள்ளது. மாடுகளையே ஒழித்துவிட்ட பிறகு எந்த கால்நடைகளை இவர்கள் பராமரிக்கப் போகிறார்களோ தெரியவில்லை.
அதே போல பால்வளத்துறை என்ற ஒன்றும் இருக்கிறது. மாடுகளையே ஒழித்துவிட்ட பிறகு எங்கிருந்து பால் கறப்பார்களோ தெரியவில்லை. இப்போது தமிழ்நாட்டின் பால் தேவையை ஆந்திர மாநிலம் நிறைவு செய்கிறது. எவ்வளவு நாட்களுக்கு அண்டை மாநிலங்களையும் அண்டை நாடுகளையும் சார்ந்து இருப்பது? இது மிகவும் ஆபத்தானது. தற்சார்பு பொருளாதாரமே நம்மை காக்கும் தற்காப்பு கவசமாகும். தற்சார்பு பொருளாதாரத்தை ஊக்குவிக்காமல் நாட்டில் எந்த முன்னேற்றமும் ஏற்பட்டு விடாது. பாலும் பால் சார்ந்த பொருட்களின் மூலம் பல லட்சம் கோடி வருவாய் ஈட்ட முடியும். ஏனெனில் பால் அனைத்து மக்களுக்கும் அடிப்படை தேவையாகிறது. மதுவை கூட அதற்கு அடிமையானவர்கள் மட்டுமே குடிக்க முடியும். ஆனால் பால் சார்ந்த டீ, காஃபி, தயிர், மோர், வெண்ணெய், நெய் என ஏதோ ஒரு பொருள் ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு மனிதனுக்கு தேவைப்படுகிறது. எனவே சீமான் முன்னெடுக்கும் இயற்கை வள பாதுகாப்பு, மாடுகள் உரிமை மீட்பு, கல் இறக்குவதற்கு அனுமதி, காடுகள் பாதுகாப்பு, மரங்கள் பாதுகாப்பு மாநாடு என்ற தனித்துவமான அரசியலை முன்னெடுத்து வருவது பாராட்டுக்குரியது. வெறும் வாக்கை மையப்படுத்திய இயங்கி வரும் அரசியல்வாதிகளுக்கு மத்தியில் இயற்கையும் வாயில்லா மாடுகளையும் வாயுள்ள மனிதர்களையும் என அனைவரின் உரிமைக்காக போராட்டத்தை முன்னெடுக்கும் சீமான் பாராட்டுக்குரியவரே. நன்றி, வணக்கம்.